சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியின் போற்றும் பொருள்களாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கு முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த காணொளியில் நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்பது kiruthigai நட்சத்திர நபர்களுக்கு உண்டான வாழ்க்கை ரகசியங்கள், நட்சத்திரத்தை பற்றிய பொதுவான பதிவாக நாம் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக வீடியோ காணொளி வெளியிடப்படும் என்று ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அந்த வரிசையில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கும் ஏற்கனவே தனித்தனி காணொளியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் மூன்றாவது நட்சத்திரமான kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு இந்த பதிவு மற்றும் இந்த பதிவிலேயே பொதுவான பரிகாரங்களும் அனைத்து நட்சத்திர நபர்களும் ராசியில் பிறந்த நபர்களும் பயன்படுத்தி வெற்றி கொள்ளும் வண்ணம் பொதுவான பரிகாரங்களும் தரப்படும். அதையும் பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். kiruthigai அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அமைப்பு என்பது நாகப்பட்டினத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய காயாரோகணேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய ஆதிசேஷன் வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இது வழிபாடு விஷயத்தில். பொதுவா kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் இந்த காணொளி எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள், அவர்களின் சுபாவங்கள், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் பொதுவாக அனைத்து ராசி லக்ன நபர்களும் நட்சத்திர நபர்களும் பயன்படுத்தி கொள்ளும் வண்ணம் சில சூட்சுமமான பரிகாரங்கள் தரப்படும். அந்த வகையில் kiruthigai நட்சத்திரத்தில் 4 பாதங்கள் இருக்கும். அப்போ kiruthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேசராசியிலும் மற்ற 2, 3, 4ஆம் பாதங்களும் ரிஷபராசியிலும் இருக்கும். அந்த வகையில் kiruthigai நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மிகுந்த இரக்க குணம் உடைய நபர்களாக இருப்பார்கள்.
இந்த kiruthigai 1ல் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நம்பி அவர்கள் வாழ்க்கையில் முக்கியமான முடிவை சட்டென எடுத்து விடுவார்கள். அதாவது முன் யோசனை அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லாமல் இந்த காரியத்தை செஞ்சா அதோட அவுட்புட் வந்து இப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பெருசா எந்த யோசனைகளும் பண்ணாமல் யாரா இருந்தாலும் சரி அவங்கள நம்பி வாழ்க்கையில இவங்க முக்கியமான முடிவுகளை எடுத்து விடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதனால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் அசௌகரியங்களையும் சந்திக்க வேண்டிய கட்டாயத்திற்கு இவர்கள் ஆளாகி விடுவார்கள். யாரு? kiruthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேச ராசி. அதே போல ஆயில்யம் நட்சத்திர நபர்களிடம் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு kiruthigai நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு கல்லூரியில் படிக்கிறார் என்றால் அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களை விட அந்த ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய கடகராசியில் பிறந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் இவர்களுக்கு ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படுவதும் அவர்களிடம் மனதை பறிகொடுக்கக்கூடிய சூழ்நிலை என்பதும் இந்த kiruthigai 1ஆம் பாதத்திற்கு உண்டு. எனவே அந்த வகையில் சற்று கவனம் தேவை. அதே போல ஒரு பெண்ணாக கிருத்திகையில் பிறந்த ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்டார்டிங் வித் டி லெட்டர், இப்ப வந்து தினேஷ் அப்படின்னு வருதுன்னு வைங்களேன், அப்போ ஸ்டார்டிங் வித் டி, அப்போ அந்த டி எழுத்தில் ஆரம்பமாக கூடிய நபர்களிடம் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல ஒரு பையனா இருக்காங்க அப்படின்னாக்கா டி எழுத்தில் ஒரு தேவி, ஒரு துர்கா, இது போன்ற ஸ்டார்டிங் வித் டி அப்படிங்கிற எழுத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம், இதுல ஜென்ரலா ஒரு மேலோட்டமா சில விஷயங்கள் சுட்டி காமிக்கிறோம், இன்னும் டீப்பான விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் நேரம் கருதி ஒரு மேலோட்டமான விஷயங்களை எல்லா இதையும் கவர் பண்ணுங்கிறதுக்காக சொல்றோம். அப்போ அந்த டி எழுத்து இருக்கக்கூடிய நபர்களிடம் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் முடிந்தாலும் முதலிரவு காலம் என்பது இவர்களுக்கு தள்ளி போகும், சற்று பிரச்சனைகளை, தடைகளை, தாமதங்களை, பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த மேற்சொன்ன விஷயங்களில் இப்ப kiruthigai 1ல அசௌகரியமான நெகட்டிவான பலன்கள் நாம சொல்லியிருந்தோம் சொல்லியிருக்கிற விஷயத்திற்கு இவர்களுக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது சூரியனார் கோவிலில் உண்டு.
சூரியனார் கோயிலுக்கு சென்று உங்களுடைய ஜாதக ரீதியாக சில வழிபாட்டு பரிகாரங்களை மேற்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு இது போன்ற விஷயங்களிலிருந்து, இந்த அசௌகரியங்களிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை என்பது கிடைக்கும். அப்போ பொதுவா இந்த kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனார் கோவில் சென்று அங்கிருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்வது என்பது இவர்களுக்கு சிறப்பு. மேற்சொன்ன விஷயங்களில் ஏதாவது சிக்கல் அசௌகரியங்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்றார்வாறு அந்த சூரியனார் கோவில் சென்று பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு. அதிலிருந்து வெளிவரக்கூடிய சிக்கல் இல்லாமல் வெளிவரக்கூடிய தன்மை என்பது உங்களுடைய ஜாதகத்தை அனுசரித்து செய்து வர நன்மை நடக்கும். அதே போல அடுத்தபடியாக ரிஷபராசியில் kiruthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்த kiruthigai ரிஷபராசி நபர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருக்கும் வாய்ப்பு என்பது உண்டு. இவர்களுக்கு தோல் சார்ந்த வியாதி பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அந்த வகையில் கவனம் தேவை. அதே போல இரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் என்று சொல்லப்படுகின்ற HP level என்பது இவர்களுக்கு குறைவாக இருக்கும். அதனால் சில பிரச்சனைகளை, உடல் ரீதியான அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவர்களுக்கு உடம்பு என்பது ரொம்ப ஹீட்டா இருக்கக்கூடிய அமைப்பு, வெப்பத்தால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு பொதுவாக உண்டு. அதேபோல் வயிற்று உபாதைகள், அல்சர் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. இந்த kiruthigai 2, 3, 4 ரிஷபராசி அப்படின்னாவே அவர்கள் அல்சர் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு பொது பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சிவன் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அந்த சிவபெருமானுக்கு நல்ல தாமரை பூவினால் ஆன மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்து சிகப்பு பட்டு வஸ்திரம் ஒன்று அந்த சிவபெருமானுக்கு உங்களுக்கு ஏற்றவாறு வாங்கி அதை அந்த சிவபெருமானுக்கு சாற்றி அந்த சிவபெருமான் ஆலயத்தில் ஆதித்ய ஹிருதயம் தொடர்ந்து படித்து வருவதும், படிக்க தெரியாத நபர்கள் உச்சரிப்பு ஸ்பஷ்டமா வரல சார், எனக்கு அந்த படிப்பு சரியா அந்த ஸ்லோகங்கள்லாம் எனக்கு வாயில நுழையல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த ஆதித்யம் இருதயம் என்பதனை ஒளி நாடாவில் உங்களை போன்ல போட்டீங்கன்னா கூட வரும். அதை போட்டு அங்கு அமர்ந்து அந்த ஆதித்ய ஹிருதயத்தை கேட்டுவிட்டு வருவதும், அடிக்கடி ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தொடர்ந்து இந்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகத்தை கேட்டு வருவது என்பதும் உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும்.
பொதுவா இதை செய்ய வேண்டிய காலகட்டம் என்பது ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள், மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை இந்த வழிபாடுகளை செய்து வருவது. ஏற்கனவே இவங்களுக்கு உடம்பு ஹீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த உடல் அதிகப்படியான வெப்பநிலைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக ஆகக்கூடிய அமைப்பு என்பது பெண் சகோதரிகளுக்கு உண்டு. எனவே அவர்களும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த சூரிய ஹோரையில் இந்த சிவபெருமான் வழிபாட்டை மேற்கொண்டு வருவது என்பதும், செவ்வாய்க்கிழமை நாட்களில் இது போன்ற கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனுக்கு சுத்தமான பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து வருவதும், செம்பால் அபிஷேகம் என்று முருகனுக்கு ஒரு அபிஷேகம் இருக்கிறது, அந்த செம்பால் அபிஷேகம் செய்து வருவதும் இவர்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை என்பதும், ஏற்கனவே யாரையும் நம்பி அவர்களால் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டு இவர்களின் குடும்ப ஒற்றுமை குறையக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு என்று கூறியிருந்தேன். அந்த பிரச்சனையை நீக்குவதற்கும் இந்த முருகன் வழிபாட்டிலேயே இவர்களுக்கு இடம் இருக்கிறது என்பதனை அறிந்து செயல்படுவது உத்தமம். சிலருக்கு இந்த kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்து ஆண் குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய kiruthigai நட்சத்திர நபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு நடராஜருக்கு தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வருவது என்பது உங்களது ஆண் சந்ததி சார்ந்த குறைகளை நிவர்த்தி செய்யும். அதேபோல் இந்த kiruthigai நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதற்கும் இந்த நடராஜரிடமே உங்களுக்கு பரிகாரம் இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல kiruthigai நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை என்பது இவர்களுக்கு ஆகாது. இந்த kiruthigai நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்து சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை என்பது இருந்தால் தவறு நடைபெறக்கூடிய வாய்ப்பு என்பது பெரும்பாலான நபர்களுக்கு இருப்பதால், இந்த இரக்க குணத்தினால சில பிரச்சனைகளை போய் சந்திச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் அதிலிருந்து இவர்கள் வெளிவருவதற்கு கிருஷ்ணர் தான் இவர்களுக்கு உபாயமாக பிடிக்க வேண்டிய தெய்வம். எனவே அந்த கிருஷ்ணருக்கு முறைப்படியான பரிகார வழிபாடுகளை செய்து வர இந்த kiruthigai, ஏன்னா இது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயமா இருக்கிறதுனால மேலோட்டமாக இந்த விஷயங்களை சொல்லி செல்ல கடக்க வேண்டிய அமைப்பு என்பது இருக்கிறது. எனவே சுக்கிரன் செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்கள் தகுந்த ஜோதிடரை நாடி நீங்கள் அதற்குண்டான பரிகாரங்களை வாழ்க்கையில் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சில தவறுகளை செய்து அதனால் காலம் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மையை அந்த ரோகிணியில் அவதரித்த கிருஷ்ண பெருமான் உங்களுக்கு அருளி தருவார் என்று கூறி, அதே போல சனி பொதுவான பரிகாரமாக சனிக்கிழமை நாட்களில் சனி ஹோரை என்று சொல்லப்படுகின்ற காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இந்த காலகட்டங்களில் சனிக்கிழமையில் சனிஹோரை என்பது நடக்கும். அந்த வேளையில் உங்களுக்கு எப்போது வாய்ப்பிருக்கிறதோ அப்போது சென்று தூய பசுனை கொண்டு சனி பகவானுக்கும் அந்த கிருஷ்ணருக்கும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை, மன பாரங்களை அந்த சனி பகவானிடமும் கிருஷ்ணரிடமும் இறக்கி வையுங்கள். உங்கள் குடும்ப வாழ்விலும் உங்களுடைய காதல் சம்பந்தப்பட்ட வாழ்விலும் தவறு இன்றி எந்த ஒரு கோணலான தவறுகளும் நடக்காமல் அதிலிருந்து காக்கப்படும் சூழ்நிலை என்பது உண்டு. அதேபோல் kiruthigai நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த நபர்கள் தன்னுடைய தவறுக்காக தவறான நடவடிக்கைகள், பிரச்சனைகள் விஷயத்தில் கவனமாக இல்லாவிட்டால் போலீஸ் தலையீடு என்பது இவர்களின் வாழ்க்கையில் கட்டாயம் வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. சுதாரித்து நிதானமாக ஒரு தடவைக்கு இரு தடவை, இரு தடவைக்கு பல தடவை எந்த விஷயங்களையும் யோசித்து இறங்குவது இவர்களுக்கு அவசியம். ஏனெனில் அந்த தன்மை என்பது இவர்களுக்கு சற்று குறைபாடாக இருப்பதால் இதனை அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய கட்டாயம். இல்லை சார், எனக்கெல்லாம் அப்படி இல்லை, நான் இதில் நீங்க சொல்றது தவறா இருக்குது அப்படின்னு நினைக்காதீர்கள். இதுவரைக்கும் நடக்கவில்லை என்றால் சிலருக்கு அதை பொறுத்து சில கால மாறுபாடுகள் ஏற்படும். பெரும்பாலான நபர்களின் ஜாதகங்களை அனுசரித்து இதை சொல்லுகிறோம். இதுல இதுவரைக்கும் வரலங்கிறது வேற, அது நம்மளோட பூர்வ நம்மளோட பெரியவங்கள் செய்த புண்ணியமாக இருக்கட்டும். இருந்தாலும் இது சார்ந்த விஷயங்களில் தொழிலிடத்தில், கல்லூரியில், அக்கம் பக்கத்தில் இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல், அதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டு அதற்கப்புறம் யோசனை பண்ணுவதை விட சிக்கல் வருவதற்கு முன்பாகவே சற்று சூதானமாக நின்று நிதானித்து செயல்பட அதில் அளவு என்பது உங்களுக்கு குறையும். அதற்கு இந்த கிருஷ்ண பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு உதவி புரிவார்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல kiruthigai நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் விஷக்கடி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் தோல் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற விஷக்கடியினாலோ தோல் நோயினாலோ நீண்ட காலம் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தங்களின் ஜாதகப்படி உங்களுக்கு சங்கரன் கோவிலில் பரிகாரம் உண்டு. அதனை உங்களின் ஜாதக ரீதியாக தேர்ந்தெடுத்து அந்த சங்கரன் கோவிலில் நீங்கள் வந்து பரிகாரம் செய்து அதற்கு நிவர்த்தி தேடிக்கொள்ளலாம். பொதுவான பரிகாரமாக உங்களுக்கு இந்த விஷக்கடி பாம்புக்கடி, அதாவது பொதுவான பரிகாரமும் இதை சொல்லிடுறேன். உங்களுக்கு உங்களோட ஜாதக ரீதியா தேர்ந்தெடுத்து ஸ்பெஷலைஸ்டா உடனடி நிவர்த்தி தரக்கூடிய பரிகாரத்துக்கு மட்டும்தான் நீங்க உங்க ஜாதகத்தை அனுசரித்து அதை பார்த்து அதை செய்யணும். இல்லை சார் என்னால் அதெல்லாம் பண்ண முடியல, ஜாதகத்தை பார்த்து பண்ற அளவுக்கு இப்போ இல்லைங்கிறவங்க இந்த பொதுவான பரிகாரங்களையாச்சும் பண்ணுங்க. பொதுவான பரிகாரமாக நீங்கள் உங்களுடைய கஷ்டங்கள், இந்த நோய் தொந்தரவுகள் இது போன்ற எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானுக்கு நல்ல பசும்பாலால் அபிஷேகம் செய்து வாருங்கள். கருப்பு வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்துங்கள். எள் கலந்த சாதம் வைத்து நெய்வேத்தியம் செய்து வாருங்கள். அதே போல சனிக்கிழமை நாட்களில் ராமர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அவருடைய பாதத்தை பார்த்து தரிசனம் செய்து வாருங்கள். கேசாதி பாத தரிசனம், பாதாதி கேச தரிசனம் என்னும் வகைகள் எல்லாம் உண்டு. அதை அறிந்து நீங்கள் அந்த தரிசனம் காண காண இந்த kiruthigai நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் தோஷம் என்பது நீங்கும் என்று சொல்லி, அதேபோல் kiruthigai நட்சத்திரம் 4ஆம் பாதம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பணவரவாய் ஏற்படுவதற்கு திங்கட்கிழமை நாட்களில் அம்மன் கோவிலுக்கு சென்று உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வம் ஏதாவது இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று தாமரை பூ கொண்டு தாமரை பூ மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்து வர வர உங்களுக்கு வாகன வசதி, பண வசதி, உங்கள் பெண்களுக்கு தங்கத்தின் மேல் ஒரு தீராத ஆசை இருக்கும், அந்த தங்கம் சேரக்கூடிய அமைப்பு என்பதும், வண்டி வாகன வசதிகளுடன் வாழக்கூடிய அமைப்பு என்பது இந்த kiruthigai நட்சத்திர 4ஆம் பாதத்தில் பிறந்த நபர்களுக்கு அந்த அம்மன் வழிபாடு உங்களுக்கு பெருக்கித் தரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல சகோதர வழியில் சண்டை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய kiruthigai நட்சத்திர நபர்களுக்கு பரிகாரமாக செவ்வாய் பகவான் வழிபாடு என்பது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வழிபாடு என்பது உங்களுக்கு நிலம் சார்ந்த, பங்காளிகள் சண்டை சார்ந்த, குடும்பத்தில் தீ விபத்தால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை என்பதனை இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு முறையாக வழிபாடுகள் செய்வதன் மூலம் அதிலிருந்தும் வெளிவரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பொதுவாக பெரிய பண வர வகையில் ஏதாவது சிக்கலில் இருக்கிறீர்கள் அல்லது பெரும் பணம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் நடராஜருக்கு தொடர்ந்து அபிஷேகம் செய்து வாருங்கள். உங்களுக்கு நடராஜருக்கு இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும்.
இந்த இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வர வர உங்களின் பணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய அசௌகரியங்கள் நீங்கி பண வகையில் திருட்டு போகக்கூடிய அமைப்பு என்பது சிலருக்கு ஏற்படும். அந்த திருட்டிலிருந்து தப்பித்து நல்ல லக்ஷ்மி கடாட்சத்துடன் வாழக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு கிடைக்கும். எனவே வியாழக்கிழமை நாட்களில் நடராஜருக்கு இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வாருங்கள், நல்ல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்று கூறி, அதே போல் நல்ல லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறப்ப வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருட்கள் அப்படிங்கிறது தாமரை பூவில வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைய இருக்கும். அதுக்காக தான் அந்த பரிகாரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த அம்பாளுக்கு தாமரை பூ மாலை போட்டு வழிபாடு செய்ய சொன்னது. அதே போல பொதுவா லக்ஷ்மி பொது பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்றோம் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த வகையில் பொது பரிகாரமாக இது வந்து kiruthigai நட்சத்திர நபர்கள் மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை. 27 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களும் எந்த ராசி லக்னத்தில் பிறந்த நபர்களும் இதை வந்து செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். பொதுவாக லக்ஷ்மி கடாட்சத்தை நல்கக்கூடிய சக்தி என்பது தாமரை மலருக்கு உண்டு. பசுவின் வால்பகுதி பின்புறத்தில் லக்ஷ்மி வசிக்கக்கூடிய அமைப்பு என்பதும், யானையின் முன்புறத்தில் லக்ஷ்மி இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், வில்வ இலையின் பின்பக்கத்தில் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய அமைப்பு என்பதும், இல்லற பெண்களின் நெற்றி வகிடில் இருக்கக்கூடிய முனையில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த தன்மை என்பதும், நெல்லிக்கனியில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய இந்த இப்ப நாம சொன்னதெல்லாம் வந்து திருமகள் வசிக்கக்கூடிய இடம். இந்த லக்ஷ்மி கடாட்சம் நீங்கள் வந்து இப்ப வந்து சார் நான் யானையை டெய்லி எங்க சார் முன்புறத்தை பாக்குறது, இது போன்ற வாய்ப்புகள்லாம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் ஒரு பிளாட்ல இருக்கோம், அங்கே பசுமாடை பார்க்கக்கூடிய பின்புறத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் திருச்சேரையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு திருச்சேரை அப்படிங்கிறது வந்து 5 தேவியருடன் பெருமாள் இருக்கக்கூடிய பஞ்சதேவி சேத்திரம் அப்படிங்கிறது தான் திருச்சேரை. இந்த திருச்சேரையில் இருக்கக்கூடிய உலகத்துல வேற எங்க திருத்தலத்திலும் எந்த திவ்ய தேசத்திலையும் இல்லாத ஒரு சிறப்பான தரிசனமா திருச்சேரையில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி இந்த 5 தேவிகளையும் தன்னுடன் வைத்துக்கொண்டு இந்த 5 தேவிகள் சமேதராய் சாரநாத பெருமாள் வந்து அங்க வந்து சேவை சாதித்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் அப்படிங்கிறது தான் திருச்சேரை. அப்ப இந்த திருச்சேரையில வந்து ஐவரும் இந்த பெண் தெய்வங்கள் ஒரே சக்தியாக சக்தி மிகு தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி அம்சத்திற்கு நீங்கள் ஒரு தடவை சென்று அங்கிருக்கக்கூடிய இந்த பெருமாளை மனதார வழிபட்டு வர வர உங்களது லக்ஷ்மி கடாட்சம் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் என்பது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முறையில் கிடைத்து பணக்கஷ்டம் தீர்ந்து தரித்திரம் அண்டாது, கடன் வாழ்க்கையில வராது, இருந்த கடன்கள் தீரும், அறிந்தோ அறியாமையிலோ செய்திருக்கக்கூடிய தவறுகள் உங்களுக்கு குறைந்து நல்ல லக்ஷ்மி கடாட்சங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். அதே போல இந்த திருச்சேறை சாரநாத பெருமாள் ஆலயத்தில் மற்றொரு விசேஷமாக இங்கிருக்கக்கூடிய ருண விமோசன லிங்க வழிபாடு என்பது ஸ்ரீ ருண விமோசன லிங்க. ருணம் என்றால் கடன். கடன்கள்ல நம்ம சொல்ற நம்ம ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய பணம் என்பதும் கடன் தான். தேவ கடன் உண்டு, ரிஷி கடன் உண்டு, பிதுர்கடன் உண்டு. இந்த மூன்று கடன்களை கலியுகத்தில் மக்களாக பிறப்பெடுத்த அனைவரையும் கட்டாயம் தீர்த்தாக வேண்டும். பிறவிகள் உங்களுக்கு அடுத்தடுத்து பெருகுவதற்கு பிறப்பில்லா நிலையை எய்தாமல் அடுத்தடுத்து பிறவிகளை எடுக்க வேண்டிய அமைப்பு என்பதற்கு இந்த முக்கடன் தான் காரணம். இந்த முக்கடன்களை தீர்த்து விட்டால் உங்களுக்கு அந்த பிறப்பு நல் பிறப்பாக பிறப்பிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை என்பது கிடைக்கும். அந்த முக்கடன்களை இப்ப நம்ம இந்த தெய்வத்தை போய் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் கடன் இருக்கிறவங்க தான் அதிகபட்சமாக போய் வழிபாடு செய்யறாங்க. பணக்கடன் இருக்கிறவங்க. நான் சொல்ற மாதிரி இந்த தேவக்கடன், ரிஷிக்கடன், பிதிர்கடன், இந்த முக்கடன்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பு என்பதும் இங்கிருக்கக்கூடிய ஸ்ரீ ருண விமோசன சிவலிங்க மூர்த்திக்கு உண்டு. இவருக்கு பேரே கடன் நிவர்த்தீஸ்வரர் அப்படிங்கிறது உண்டு. இந்த கடன் என்பது அந்த பணம், அந்த கடன் மட்டும் அல்ல, முக்கடன்களையும் தீர்க்கக்கூடிய கடன் நிவர்த்தீஸ்வரரால் இது மார்க்கண்டேயரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்திற்கு முக்கியமான ரிஷிகள் தினமும் நிதமும் வந்து வழிபாடுகள் செய்துவிட்டு செல்வதாக ஐதீகங்கள் உண்டு. எனவே இந்த ருண விமோசன லிங்கத்தையும் நீங்கள் வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கடன்களிலிருந்தும் வெளிப்பட்டு பணம் சம்பந்தப்பட்ட கடன்களிலிருந்தும் வெளிவந்து அந்த கடனிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்காம நல்ல லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து, லக்ஷ்மி கடாட்சம் நிறைவது என்பது உங்களுக்கு வருமானம் வந்தாலே லக்ஷ்மி கடாட்சம் என்பது, லக்ஷ்மி கடாட்சம் வந்துவிட்டாலே வருமானம் என்பது கிடைக்கும். எனவே அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய 5 மகாலட்சுமி கடாட்ச சக்திகளுடன் இருக்கக்கூடிய பஞ்சலட்சுமி சேத்திரமாக விளங்கக்கூடிய இந்த திருச்சேறை சாரநாத பெருமாளை அனைவரும் சென்று வழிபாடு செய்து நீங்கள் நல்ல லக்ஷ்மி கடாட்ச சக்திகளோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், இப்ப சொன்ன இந்த சாரநாத பெருமாள் ஆலயம் என்பது kiruthigai நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமல்ல, 27 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாலும் நீங்கள் இதை பரிகாரமாக செய்யுங்கள். நல்ல மாற்றம் என்பது உங்களுக்கு நிச்சயம் கிட்டி நிறைந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்பதனையும் கூறி, இப்போது கார்த்திகை நட்சத்திரத்தில், அந்த kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனாகரம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரர் ஆலயம் என்று உண்டு. இது வந்து மயிலாடுதுறைக்கு பக்கத்தால் இருக்குது. அந்த ஊர் பேர் வந்து கஞ்சனாகரம். அந்த கார்த்திகா சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிறது தான் வந்து காத்திர சுந்தரேஸ்வரர் அப்படின்னு மாறி இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து வாருங்கள். பொதுவாக இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த கார்த்திகா சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிறது வந்து 6 வித ஜோதிகளை உற்பத்தி செய்யும் வல்லமை கொண்டவர் அப்படிங்கிறது தான் கார்த்திகா சுந்தரேஸ்வரர். அது மருவி இப்ப காத்திர சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இவங்களுக்கு ஏற்கனவே இந்த kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஹீட் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறோம். இந்த ஆலயம் ஏன் சார் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அம்பிகை வந்து இந்த ஆலயத்துல ஸ்வர்ணத்தால் ஆன இளநீரை முன்வைத்து, அந்த கண்படா தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம் இளநீரை, அதுல வச்சு அந்த சிவகங்கை தீர்த்தத்தில் அமர்ந்து ஸ்தவம் புரிந்த திருத்தலம் தான் இந்த ஸ்தலம். அப்படி அம்பிகை வந்து தவம் புரிந்து அதனால் அந்த சர்வேஸ்வரனுக்கு ஏற்பட்ட உக்கிரத்திலிருந்து சாந்தம் ஏற்பட்டதாக சில அமைப்புகள் உண்டு. பொதுவாக இந்த ஆலயம் என்பது பொது பரிகாரமாக உக்கிரத்தினால் ஹீட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் இருக்கக்கூடிய நபர்கள், அம்மை சார்ந்த விஷயங்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய நபர்கள் இந்த ஆலயத்திற்கு இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வருவது சிறப்பான அமைப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த kiruthigai நட்சத்திர நபர்களுக்கு ஹீட் சார்ந்த தொந்தரவுகள், அல்சர் சார்ந்த தொந்தரவுகள் வரும் என்று கூறியிருக்கின்றோம். அவர்களும் இங்கு இளநீர் அபிஷேகம் செய்து கொள்வது என்பதும் பொதுவாகவே 6 மாதங்களுக்கு ஒரு முறை அல்லது வருடத்தில் ஒரு முறை அல்லது முக்கியமான காலங்களில் நீங்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் உங்களுடைய முக்கிய முடிவுகளை எடுப்பது என்பது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும்.
பொதுவாக kiruthigai நட்சத்திரத்திற்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இவர்கள் மனமிலகி தேவையில்லாமல் சில பிரச்சனைகளில் சென்று சிக்கிக்கொண்டு அதனால் திருமண வாழ்க்கையிலோ குடும்ப வாழ்க்கையிலோ ஏதாவது பிரச்சனைகளை பேர்க்கெடும் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள். மற்றும் இது போன்ற அமைப்பெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா, ஜாதகத்தில் 8ஆம் பாவத்தில் சில தோஷ நிலைகள் ஏற்பட்டால் இது போன்ற சிக்கல்களில் சென்று மாட்டக்கூடிய அமைப்பு என்பதும் இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தாலும் நீங்கள் அதில் 8ஆம் இடத்தில் கவனமாக பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். அந்த 8ஆம் இடத்தில் சில தோஷங்கள் ஏற்படுவதனால் சில தீர்க்க முடியாத வேதனைகளையும், திருமணத்தில் சில பிரச்சனைகளையும், திருமணம் நின்று போய் பிரச்சனைகளை சந்திப்பது அல்லது திருமணம் ஆகி